Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 505 ஆல் போர்டு 0. மதியானம் மிஷின் நம்பரை பார்த்து மிஷின் நம்பர் வந்து 425. சி போர்டில் 5 ஸ்ட்ராங்காக வந்துச்சு. பி போர்டில் 0 அந்த ஏ போர்டில் 5 வரும்னு நினச்சேன். ஆனால் நான் பிசி ஏசி ஏபிசி எதுவுமே ப்ளே பண்ணல. பி போர்டில் 0, ஏ போர்டில் 5 ஸ்ட்ராங் வந்துச்சு. சி போர்டில் அப்படியே 5 வரும்னு நினச்சேன். நினச்ச ரிசல்ட் அப்படியே வந்துச்சு. ஆனால் நான் ப்ளே பண்ணல. B board 0. 6ஆம் தேதி 5வது மாதம் 2025 SS 466 Mr Thozha. A board 8 1, B board 4 2, C board 4 8. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் போர்டில் நம்பர் கம்மியாக தான் இருக்குது. B board C board number கம்மியாக கொடுத்தேன், பி போர்டு வந்துச்சு. இங்கே A board B board C board எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பர். எனக்கு தெரிஞ்சு ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு 5000 செட்டு இருக்கட்டும். ஏபிசி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள், வின்னிங் மிஸ் ஆகாது. ஆல் போர்டு 4 8 7000 செட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். ட்ரையலில் போகலாமே வந்தாலே வின்னிங் வந்துடும். 2 digit ABC 84 48 44 88. கண்டிப்பாக 100 செட்டு ப்ளே பண்ணுங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு ஜோடி கொடுத்துருக்கேன். ஓகேவா?
ரிசல்ட் வந்து 0505. டபுள்ஸ்க்கு ஸ்ட்ராங் இருக்குது. உள்ளே வந்தால் வின்னிங் வராது, வெளியே வந்தால் வின்னிங் வரும். வெளியேனா 44 மட்டும்தான் இருக்குது. 66. பார்க்கலாம் நாளைக்கு ஏதாவது கெஸிங் வருதான்னு. ஏபிசி 844 48 24 28 144 48 24 28. கண்டிப்பாக பாக்ஸாக ப்ளே பண்ணுங்கள். ஏதாவது 4 நம்பர் சூஸ் பண்ணி ஃபுல் வின்னிங்கான வெயிட் பண்ணலாம். டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கான நம்பர் போஸ்ட் பாருங்கள்.